தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் இருபத்தி எட்டு பி முதல் முப்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார். அவர் வேண்டிக் கொண்டிருந்த போது அவரது முகத் தோற்றம் மாறியது. அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது. மோசே, எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர். மாட்சியுடன் தோன்றிய அவர்கள் எருசலேமில் நிறைவேற இருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள். அவர்கள் விழித்தபோது மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள். அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கேயே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது இன்னதென்று தெரியாமலே சொன்னார். இவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அம்மேகம் அவர்களை சூழ்ந்தபோது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார். தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாள்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் மார்ச் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? உருமாறுறார். ஓகேங்களா? தனியாக ஒரு ஆளாக இருந்தவர் இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆளுங்க வராங்க. யார் அவங்க ரெண்டு பேர்? மோசே அண்டு எலியா. ஓகேங்களா? இவங்க மூணு பேருமே, அதாவது நம்ம இயேசப்பா உட்பட மூணு பேருமே பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் தவம் இருந்தவங்க. ஓகேங்களா? அந்த தவத்துக்கு பின்னாடி என்ன கிடைச்சிது அவங்களுக்கு? மிகப்பெரிய பவர்ஸ்லாம் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம ஏசப்பாவே பாருங்கள், தவம் இருந்திருக்காரு நாற்பது நாட்கள். மோசேவும் நாற்பது நாள் தவம் இருந்து பத்து கட்டளை வாங்கினார். ஸோ அந்த மாதிரி நாற்பது நாட்கள் நம்ம தவம் இருந்து ஒரு விஷயத்தை பெற்றோம் அப்படின்னா அது செம்மையாக இருக்கும். ஓகே, ஸோ ட்ரை பண்ணுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.